ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து இந்த திராவிட மொழிகள் இந்த டாப்பிக்கில் கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் செப்பரேட்டாக தொகுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் ஒன்று பார்ப்போம். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனித்த குடும்பத்திற்கு உரியது, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யாருன்னா கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரியது, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யாருன்னா கால்டுவெல். அதுக்கடுத்த ஒரு கொஸ்டின் ஒன்று பார்ப்போம். தமிழ் மொழி எவற்றை பாதுகாத்து வருகிறதுனா தமிழ் மொழி மூல திராவிட மொழியின் பண்புகளை பாதுகாத்து வருகிறது. தமிழ் மொழி பார்த்தோம்னா மூல திராவிட பண்புகளை பாதுகாத்து வருகிறது. அதுக்கு அடுத்ததான் திராவிட மொழி குடும்பத்தின் மூத்த மொழி எதுனா தமிழ் தான். திராவிட மொழி குடும்பத்திலே மூத்த மொழி எதுனா தமிழ். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒரு மேட்ச் the ஃபாலோவிங்கில் கொடுத்துருக்காங்க. வட்டார மொழி, வட்டார மொழின்னா அந்த இருக்குது அப்படின்றது வந்து ஒரு வட்டார மொழி தான். ஸோ கிளை மொழிகளை பார்த்தோம்னா கன்னடம், தெலுங்கு இது எல்லாமே கிளை மொழிகள் தான். எழுத்து மொழியை பொறுத்த வரைக்கும் நாளேடுகளில் பயன்படுத்தப்படும். பேச்சு மொழியை பொறுத்தவரைக்கும் உணர்ச்சி மொழியாக இருக்கும். அதுக்கு அடுத்ததான் தென் திராவிட மொழி குடும்பத்திற்கு பொருந்தாதது கண்டறிகன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. தென் திராவிட மொழிகளை பொறுத்தவரைக்கும் தமிழ் வரும், மலையாளம் வரும், கன்னடம் வரும். ஆனால் தெலுங்கு வராது. தெலுங்கு வந்து நடுதிராவிட மொழிகளுக்கு வரக்கூடியது. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கால்டுவெல். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் தான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒரு நூல் எழுதியவர் யாருன்னா கால்டுவெல். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் யாருன்னா குமரிலப்பட்டர். திராவிடர் என்ற ஒரு சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் யாருன்னா குமரிலப்பட்டர். திராவிட மொழிகளின் ஒற்றுமை கூறுகளை மிகவும் விளக்க பயன்படுவது எதுனா மூவிட பெயர்கள் தான். திராவிட மொழிகளின் அந்த ஒற்றுமைகளை விளக்க மிகவும் பயன்படுத்தப்படுவது எதுனா அந்த மூவிட பெயர்கள் தான் பயன்படுத்தப்படுகிறது. கீழ்காண்பனவற்றுள் ஒன்று நடுத்திராவிட மொழி இல்லை எதுன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ மலையாளம் என்பதுனா தென் திராவிட மொழி தான். ஸோ அது வந்து நடுத்திராவிட மொழிகளுக்கு வராது. அப்போ தெலுங்கு, கோண்டி, இந்த மாண்டம், ஸோ இதெல்லாம் நடுத்திராவிட மொழிகள். ஸோ இந்த மொழிகள்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, அங்கேருந்து கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ கீழ்கண்ட குறியீடுகளில் இருந்து சரியான விடையை தேர்ந்தெடும். ஸோ கூற்று ஏ வந்து கொடுத்துருக்காங்க. கிளை மொழிகள் என்பவை ஒரு மொழியின் பல்வேறு பிரிவுகள் அல்ல. ஸோ ஆமாம், காரணம் வந்து பார்த்தோம்னா இடம், தொழில், நாகரிகம் முதலியவற்றின் வேறுபாடுகளுக்கு ஏற்ப ஒரு மொழி சிறிது வேறுபட்டு நிற்கும். ஸோ கூற்றமும் காரணமும் ரெண்டுமே கரெக்டு தான், சரியான விளக்கமும் ஆகும். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒரு கொஸ்டின் ஒன்று பார்ப்போம். திராவிட, திரமிடம் என்ற இரு சொற்களும் முதலில் எவ்விரு மொழியிலிருந்து எவ்விரு மொழிகளை குறிக்கும் சொற்களாக இருந்தன சொல்லி கேட்குறாங்க. தமிழ் மற்றும் மலையாளம். இந்த திராவிட, திரமிடம் என்ற இந்த ரெண்டு சொற்களுமே முதல் முதல்ல எந்த மொழிகளை குறிக்கக்கூடிய சொற்களாக இருந்ததுன்னா தமிழையும் மலையாளம் குறிக்கக்கூடிய ஒரு சொற்களாகவே இருந்தது.
ஸோ அதுக்கடுத்ததாக பஞ்சாபி மொழியை எழுத எந்த வகை எழுத்துக்கள் பயன்படுத்தப்படுகின்றன சொல்லி கேட்டுக்கிறாங்க. பஞ்சாபி மொழியை எழுத இந்த குருமுகி என்ற ஒரு எழுத்து பயன்படுத்தப்படுகிறது. பஞ்சாபி மொழியை எழுத குருமுகி என்ற ஒரு எழுத்து பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கடுத்ததான் திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதியை தயாரித்தவர்கள் யாருன்னா பரோ மற்றும் எமினோ. இந்த பரோவும் எமினோவும் தான் திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதியை தயாரித்திருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக கால்டுவெல் திராவிட மொழிகளை எவ்வாறு பகுத்து விளக்குகிறாருன்னா திருந்திய பண்பும் திருந்தாத மொழிகள் அப்படின்ற மாதிரி பிரிச்சிருப்பார். ஸோ கால்டுவெல் திராவிட மொழிகளை எவ்வாறு பகுத்திருக்கிறாருன்னா திருந்திய மற்றும் திருந்தாத மொழிகள் என பிரிச்சிருப்பார். ஸோ குவி மொழியும் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது என அறிவித்தவர் யாருன்னா பிட் ஜெரால்டு. இந்த பிட் ஜெரால்டு தான் குவி மொழியும் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது என்று கூறினார். ஸோ அப்போ குவி மொழியும் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது என்று அறிவித்தவர் யாருன்னா பிட் ஜெரால்டு. தென்னிந்திய மொழிகளை திராவிடி என்று என்ற பெயரால் அழைத்தவர் யாருன்னா பேராசிரியர் பாபு ராஜேந்திரலால். தென்னிந்திய மொழிகளை திராவிடி என்ற பெயரால் அழைத்தவர் யாருன்னா பேராசிரியர் பாபு ராஜேந்திரலால். ஸோ அதுக்கு அடுத்ததான் என் என்னாண்ட, ஸோ இது என்னிடம் அப்படின்னா ஸோ என்னாண்ட என்னிடம் மல்லாட்டை மணிலா பட்டினா நாயி ஏனுங்கன்னா விழி. ஸோ இதுக்கான என்னென்ன மொழிகள் அப்படின்ற மாதிரி மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஸோ என்னிடம் அப்படின்னா வடக்கு கிளை மொழியாகும். என்னிடம்னா வடக்கு கிளைமொழி. மணிலானா மத்திய கிளைமொழி. மணிலானா மத்திய கிளைமொழி. நாய் அப்படின்னா தெற்கு கிளைமொழி. நாய்னா தெற்கு கிளைமொழி. விழினா மேற்கு கிளைமொழி. விழினா மேற்கு கிளைமொழி. என்னிடம்னா வடக்கு கிளைமொழி, மணிலானா மத்திய கிளைமொழி, நாய்னா தெற்கு கிளைமொழி, விழினா மேற்கு கிளைமொழி. ஸோ அதுக்கடுத்து தான் திராவிட மொழிகளுக்குள் அதிக மக்களால் பேசப்படும் மொழி எதுனா தெலுங்கு தான். திராவிட மொழிகளுள் அதிக மக்களால் பேசப்படும் மொழி மொழி எதுனா தெலுங்கு தான். தெலுங்கு தான் அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய திராவிட மொழி. ஸோ அதுக்கடுத்ததான் இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்று கூறியவர் யாருன்னா எமினோ. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்று குறிப்பிட்டவர் யாருன்னா எமினோ. ஸோ தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யாருன்னா மாக்ஸ் முல்லர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யாருன்னா மாக்ஸ் முல்லர். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்கள் ஒருவர் யாருன்னா ஜேம்ஸ் பிராங்கா. தமிழுக்கு அரும்பாற்றிய தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பே பேராசிரியர்கள் ஒருவர் யாருன்னா ஜேம்ஸ் பிராங்கா. ஸோ அதுக்கடுத்ததான் திராவிடம் என்னும் சொல் வந்து தமிழில் உருவான விதத்தை தேர்வு செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திராவிட என்னும் ஒன்று சொல் வந்து எப்படி உருவாகிறதுனா தமிழிலிருந்து திரமிழ உருவாகியிருக்கும், திரமிழிலிருந்து திராவிட உருவாகிருக்கும், திராவிடிலிருந்து திராவிட உருவாகியிருக்கும். தமிழிலிருந்து திரமிழ, அதுக்கடுத்ததாக திராவிட, அதுக்கடுத்ததாக திராவிடம் என்று உருவாகியிருக்கும். அதுக்கடுத்ததான் தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யாருன்னா கால்டுவெல் தான். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா கால்டுவெல்.
தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் கிரவுல். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் கிரவுல். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பனது காவியம் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யாருன்னா கால்டுவெல் தான். உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பனது காவியம் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யாருன்னா கால்டுவெல். ஸோ அதுக்கடுத்ததான் தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் யாருன்னா கெல்லட்டு. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று குறிப்பிட்டவர் யாருன்னா கெல்லட்டு. ஸோ அதுக்கடுத்ததான் தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யாருன்னா கால்டுவெல். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா கால்டுவெல். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். ஸோ அதுக்கடுத்து தான் சில மொழிகள் கொடுத்துட்டு மேட்ச் the following கேட்டிருக்காங்க. தெலுங்கு பொறுத்தவரைக்கும் அது நடுத்திராவிட மொழி தான். தமிழை பொறுத்தவரைக்கும் தென்திராவிட மொழி தான். மால்தோ வந்து வடதிராவிட மொழி. சமஸ்கிருதம் வந்து பார்த்தோன்னா வடதிராவிட மொழி, சாரி வடமொழி. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா கால்டுவெல். ஸோ இதை உருவாக்கியவர் யாருன்னா குமரில பட்டர். பட் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா கால்டுவெல் தான். ஸோ அதுக்கு அடுத்ததாக கால்டுவெல் பிறந்த நாடு எதுனா அயர்லாந்து. ஸோ கா கால்டுவெல் பிறந்த நாடு எதுனா அயர்லாந்து. ஸோ இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். நடுதிராவிட மொழிகளில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோயா கோயா தான் நடுதிராவிட மொழிகள் வரும். குருக், மால்தோ இதெல்லாம் வந்து வட திராவிட மொழிகள் வந்துடும். கொராக்கா வந்து தென் திராவிட மொழிகளுக்குள்ளே வந்துடும். ஸோ அப்போ நடுதிராவிட மொழிகள்லாம் அந்த கோயா மட்டும்தான் வரும். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக தமிழ் தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் யாருன்னா நோம் சாம்ஸ்கி. உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா நோம் சாம்சுகி. அடுத்ததான் கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எங்கன்னா இடையன்குடி. கால்டுவெல் வந்து தமிழகத்தில் எங்கே வாழ்ந்திருப்பாருன்னா இடையன்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா கால்டுவெல் தான். தமிழ் பிறமொழி த துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா கால்டுவெல். திராவிடம் என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது என்று கூறியவர் யாருன்னா ஈராஸ் பாதிரியார். திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து தான் உருவானது என்று கூறியவர் யாருன்னா ஈராஸ் பாதிரியார். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யாருன்னா ரசுல் கம்சதேவ். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ரசுல் கம்சதேவ். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். நடுதிராவிட மொழிகள் யாவைனா ஸோ கதப்பா, பெங்கோ மற்றும் கோயா இதெல்லாம் நடுதிராவிட மொழிகளாகும்.
அதுக்கடுத்ததாக சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழிலிருந்து தான் திரமிழ வந்திருக்கும், திரமிழிலிருந்து தான் திராவிட வந்திருக்கும், திராவிட என்பது தான் திராவிட வந்திருக்கும். தமிழ், திரமிழ, திராவிட, திராவிடம். ஸோ இதுதான் சரியான சரியான சென்டென்ஸ். அது எண்பது விழுக்காடு திராவிட மொழிக்கூறுகளை கொண்ட நூல் எதுனா தமிழ் மட்டும்தான். எண்பது எண்பது விழுக்காடு திராவிட மொழிக்கூறுகள் கொண்ட நூல் எதுனா தமிழ். ஸோ குருக், மால்தோ, பிராகுழி என்பன வட திராவிட மொழிகளாகும். குருக், மால்தோ, பிராகுழி என்பதன வட திராவிட மொழிகள். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யாருன்னா உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ். மொழிகளின் காட்சி சாலை இந்தியா என குறிப்பிட்டவர் யாருன்னா பேராசிரியர் ச அகத்தியலிங்கம். மொழிகளின் காட்சி சாலை இந்தியா என்று குறிப்பிட்டவர் யாருன்னா பேராசிரியர் ச அகத்தியலிங்கம். பிராகுழி முதலான வடபுல மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் கால்டுவெல். பிராகுழி முதலான வடபுல மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் கால்டுவெல். ஸோ அவ்வளோதான் நமக்கு வந்து திராவிட மொழிகளிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸுன்றது இவ்வளோ தான். ஸோ இதை மட்டும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.